ஒரு நடிகர் அரசியலுக்குள்ள நுழைஞ்சாருன்னா அவரால் ஷைன் ஆக முடியாதுன்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடிகர் அவருடைய ஃபேன்ஸை நம்பி தான் வந்து அரசியலுக்குள்ளே வருவார். ஆனால் அந்த திரையில் அவரை பார்க்குற அந்த ஃபேன்ஸ் அவருடைய அரசியல் கொள்கைகள், அவருடைய அரசியல் ந நகர்வுகளை பார்த்து மாற்றப்படுவார்கள், மாறுவார்கள். இதுதான் வந்து நிதர்சனம். ஸோ இதை செய்கிறது தான் மற்ற எதிர்கட்சியினோட வேலை. அதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம யாரை விரும்புகிறோமோ, எந்த கட்சியை விரும்புகிறோமோ அந்த கட்சிக்குள்ளேயே சில பேரை வச்சு அதற்கான வேலையெல்லாம் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி வேலைகள் இப்போ டிவிகே தமிழக வெற்றி கழகத்திலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சில பசங்க புரிஞ்சுக்கிறீங்க, சில பேர் புரியாமல் இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் இப்போ இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க, என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரைக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நண்பா நம்பிஸ், welcome to Vijay's movie talk. Okay, so நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிற அந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு நேற்று முந்தா நேற்று ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். மோடி அவர்களுடைய இன்டர்வியூ தந்தி டிவிக்கு கொடுத்துருந்தார். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க நம்ம இந்திய நாட்டை. எந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பையும் வந்து பெருசாக நடத்தினதே இல்லை, பெருசாக நடத்தினதே இல்லை. எங்கேயாவது ரேராக ஏதாவது ஒன்று ரெண்டு மீடியாவில் உட்காந்து வேணால் இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு ஒழிய, அதுவும் நார்த் இந்தியாவில், பட் தமிழ் மீடியாவில் வந்து கொடுத்ததே கிடையாது. ஸோ தந்தி டிவியில் கொடுக்குறாரு. ஸோ இப்போ மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை அப்படின்ற அந்த நபர். ஓகேங்களா? ஸோ நமக்கு அண்ணாமலை மேலே பர்சனலாக எந்த ஒரு வெஞ்சன்ஸும் கிடையாது. பட் அவங்க போகிற கட்சிகள், அவங்க எடுத்து வைக்கிற கொள்கைகள் தான் நமக்கு பிரச்சனை. ஏன் நமக்கு பிரச்சனை கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் தளபதி அவர்கள் அவருடைய கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற கருத்து. அந்த கருத்தில் தான் கட்சியை எடுத்து முன்வைக்கிறார். அதாவது மதவாதம் இல்லாமல் ஊழல் அற்ற அப்படின்ற அந்த ரெண்டு விஷயத்தையும் எடுத்து வச்சு தான் தன்னுடைய கட்சியை வந்து அவர் வந்து கொண்டு வராரு. அப்படி இருக்கும்போது அவர் திராவிட கொள்கையை பேஸ் பண்ணி வராரா, இல்லை நான் தமிழ் தேசியத்தை பேஸ் பண்ணி வராரா, இல்லை ம என்ன இந்த மதவாதத்தை பேஸ் பண்ணி வராரா அப்படின்ற மாதிரி யோசிச்சோம்னா அவர் எதை பற்றியுமே பேஸ் பண்ணல. அவருடைய கொள்கை ஒன்றே ஒன்று தான், நியாயமான அரசியல் நடக்கணும், மக்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கணும். இதுதான் அவருடைய புரிதல். பட் இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் ஆக்சுவலி அந்தந்த கட்சியில் வந்து இருந்து அவங்களுடைய ஒரு ஆதரவாளர்களாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக நான் சேர்ந்திருக்கேன். ஓகேங்களா? நான் வாலண்டியராகவே சேர்ந்திருக்கேன். என்னை வந்து எந்த கட்சியும் கட்சியிலேருந்து வந்து என்னை வந்து இங்கே உட்காந்து நீங்கள் பேசுங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு தளபதி அவர்கள் பிடிக்கும். அவரை எடுத்து வைத்த படங்கள், அந்த படத்தில் இருந்த கருத்துக்கள், அதன் மூலிமா அவர் வந்து மக்களுக்கு என்ன சொல்ல வர்றான்ற விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிச்சது. அதுக்கு அப்புறமா இப்போ அவர் இந்த இடத்துல அரசியலில் இறங்கின அந்த நுகர்வு வந்து ரொம்ப பிடிச்சனால நம்மளாம் வந்து வாலண்டியராக அவருக்கு என்ன செய்ய முடியுமோ, அவருக்கு அவருக்குன்னு இல்லை, அவருடைய அந்த நல்ல எண்ணம் இருக்கு பாருங்க, அந்த எண்ணத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ணிட்டு இருக்கோம். பட் இதை உள்ளே இருக்கிற தளபதி ஃபேன்ஸ் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் எனக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய சேனல் பார்க்குற பெரும்பான்மையார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தளபதியோட ஃபேன்ஸாக இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த மோடி அவர்கள் நேற்று மீட்டிங் தந்தி டிவியில் கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை வருஷம் கச்சத்தீவெல்லாம் விட்டுட்டாங்க, ஆனால் இப்போ கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்க. ஓகேங்களா? அண்ணாமலை மாதிரி ஒரு நல்ல மனிதர் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கான்செப்டில் பேசுகிறாரு. அட் அவர் சொன்ன விஷயங்கள் வந்து எப்படின்னா, அவர் என்ன ஜாதி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து அவர் போர்ட்ரே பண்ணுறாரு. பட் அதற்கு முட்டு கொடுக்கறதுக்குன்னு சில பேர் நம்ம கட்சியில், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக அவங்க வந்து இது அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கல. பட் அவங்க வந்து விஜயோடைய மிகப்பெரிய ஆதரவாளராக வந்து தன்னை காமிச்சிக்கிட்டு இன்னைக்கு பரப்புரை யாருக்கு செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி அரசாங்கத்துக்கு செய்கிறாங்க. ஸோ இன்னொரு விஷயம் எனக்கு இங்கே ஒரு விஷயம் என்ன தோணுது உறுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் என் அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் எந்த கட்சிக்கும் சப்போர்ட் இல்லை, எந்த கட்சியை பற்றியும் எதுவும் சொல்லாது அப்படின்றத மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாப்புல. பட் அப்படி இருக்கும்போது அவருடைய ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு அவருடைய ஃபேன்ஸே தன்னுடைய கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க ஃபேன்ஸை பிஜேபியோடைய அந்த மதமாற்றம் சிந்தனை உள்ள அந்த கட்சியின் வேட்பாளரான அண்ணாமலையை தூக்கி நிறுத்தும் அந்த நபர் எவ்வளோ பெரிய அச்சத்தனமான நபராக இருப்பார், நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா கர்நாடகாவில் ஐபிஎஸ்ஸாக இருந்து அங்கே சர்வீஸ் பண்ணிட்டு அதற்கப்புறமா அங்கேருந்து பிஜேபியால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டவர். ஸோ அவருக்கு தமிழ் உணர்வு இருக்கான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு தெரியும்.
ನಾನು ರಿಸೈಡ್ ಮಾಡಿದ ದಿವಸ ಹೇಳಿದ್ದೀನಿ, I always proud ಕನ್ನಡಿಗ. ಹುಟ್ಟಿದ ಬೇರೆ ಕಡೆ ಇರಬಹುದು. ನಾನು ಬಹುಶಃ ತಮಿಳ್ನಾட்டிಲಿருந்து ಹುಟ್ಟಿ ನಾನು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಕರ್ನಾಟಕ ಬರುವಾಗ ತಮಿಳ್ನಾಡಿನಲ್ಲಿ ಒಂದು ಮುನ್ನೂರು ಜನ ನನ್ನ ಬಗ್ಗೆ ಗೊತ್ತಿರಬಹುದು, ಸ್ಕೂಲ್ನಲ್ಲಿ ಜೊತೆಗೆ ಓದಿದವರು, ಕಾಲೇಜ್ನಲ್ಲಿ ಜೊತೆಗೆ ಓದಿದವರು. ಸೊ ಕರ್ನಾಟಕ ಬಂದ ಮೇಲೆ ತಾವು ನಾನು ಕೆಲಸ ಮಾಡಿದ ಮಾತ್ರ ತಾವು ನೋಡಿದ್ದೀರ. ನಾನು ತಮಿಳ್ನಾಡು ನೋಡಿಲ್ಲ, ಕಾವೇರಿ ಇಶ್ಯೂ ನೋಡಿಲ್ಲ, ಬೇರೆ ಏನು ಇಶ್ಯೂ ಕೂಡ ನೋಡಿಲ್ಲ. ಕೆಲವು ಇಶ್ಯೂ ಎಮೋಷನ್ ಇಶ್ಯೂಸ್ ಇರ್ತದೆ. ಬಟ್ ತಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ನನಗೂ ಒಂದು ಪ್ರೊಫೆಷನಲ್ ಪೊಲೀಸರ್ ಆಫೀಸರ್ ಆಗಿ ಅಣ್ಣಾಮಲೈಯಾಗಿ ತಾವು ಒಪ್ಕೊಂಡಿದ್ರೆ. ಬಹುಶಃ ನನ್ನ ಸ್ಟೇಟ್ನಲ್ಲಿ ಕೂಡ ಈ ತರ ಅವರು ಮರ್ಯಾದೆ ನನಗೆ ಕೊಟ್ಟಿರ್ತಾರೆ, ನಾನು ನಂಬಲ್ಲ. ಸೊ ಟಿಲ್ I die, ನನ್ನ ಬಾಡಿದಲ್ಲಿ ಲಾಸ್ಟ್ ಬ್ರೆತ್ ಇರುವ ತನಕ I am proud Kannadiga sir. ಸುಮ್ಮನೆ ಸ್ಟೇಜ್ನಲ್ಲಿ ಹೇಳ್ಬೇಕೇನಿಲ್ಲ, ಅದರಲ್ಲಿ ಎರಡು ವಿಷಯ ಇಲ್ಲ. So thank you so much sir. ಅದ್ರ ಬಗ್ಗೆ ನಾನು ಡಿಸೈಡ್ ಮಾಡಿದ ದಿವಸ.
ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் அவர் வந்து கன்னடாவில் தான் பேசுகிறார். அவர் கன்னடாவில் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறாரு. ஸோ அவர் வந்து தன்னை ஒரு ப்ரௌட் கன்னடிகான்னு சொல்லிக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறாருன்னு சொல்கிறாரு ஒழிய தன்னை தமிழனா சொல்லிக்கிறதுக்கு அவர் ஆசைப்படலை. ஸோ அப்படி ஒரு நபர் எப்படி தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வார்? எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே மக்களுக்கெல்லாம் நல்லது செய்வார்? இந்த கேள்வி ஏன் யார் மனசுலையுமே வரமாட்டேங்குது? இந்த வீடியோ பார்த்த பல பேர் இருந்தாலும் அவர் ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் இல்லை அங்கே வேலை பார்த்தனால ஸோ அதனால அதனால வந்து அவர் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு வந்து நீங்கள் யாராவது வந்து இங்கே முட்டு கொடுக்கலாம். பட் என்ன தான் நம்ம இருந்தாலும் ப்ரௌடு கன்னடிகான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போ எனக்கு இந்த இடத்துல வேலை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நான் வந்து இந்த இடத்துல எனக்கு வந்து பதவி கிடைச்சி உங்கள் முன்னாடி சர்வீஸ் பண்ணதுக்கு பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லலாம் ஒழிய நான் ஒரு கன்னடனா பெருமைப்படுறேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்கேயுமே கிடையாது. அதான் எடுத்துக்கோங்க, ரஜினி அவர்கள் வந்து கன்னடர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தன்னை ஒரு தமிழராக இங்கே முன்னிறுத்தி கொள்றதுக்காக அவர் தன்னை தமிழர் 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 அப்படின்ற மாதிரி தமிழர் போர்வைக்குள்ளேயே இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு நபர் ரஜினி அவர்கள். பட் இருந்தாலும் அவர் படத்தில் வர்றாரு, நடிக்கிறாரு, அவருடைய தொழில் செய்கிறாரு, அவர் சம்பாதிக்கிறாரு. ஸோ அதனால் நம்மளுக்கு அவரை பற்றி பிரச்சனைகள் கிடையாது. பட் அண்ணாமலை போன்ற விஷ கிருமிகளை தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னீங்கன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை கன்னடா கன்னடனா பெருமையாக நான் நினச்சிக்கிறேன்னு சொல்கிற அந்த அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்திருந்தாலும் அவருடைய தமிழ் அவர் தமிழர்னு தன்னை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டாலும் அவர் சேவை செய்ய நினைக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னடர்களுக்கோ இல்லை மதவாதத்தை கொண்டு வரும் சில இந்த சில பல கட்சிகள் இல்லை, பிஜேபி தான், அந்த கட்சிக்கு தான் அவர் வந்து சேவை செய்யணும்னு பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நபரை தூக்கி பிடிச்சு நிறுத்த வேண்டிய அவசியம் எங்கேருந்து வருது? அப்போ என்னுடைய கேள்வியாக தான் வருது. இன்னைக்கு விஜய் அவர்களின் ஆதரவாளராக விஜய் சப்போர்ட் பண்ணுற ஒரு மனிதராக பேசப்படும் இந்த நபர், ஓகேங்களா, யாருன்னு கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் Karthick Ravivarma அப்படின்றவர் தான். அந்த நபர் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுடைய சேவை நாளைக்கு யாருக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சினிமாவில் உங்களுக்கு விஜய் அவர்களை பிடிக்கும், பிடிச்சிட்டு போட்டும், நீங்கள் வந்து அவரோட பெரிய ஃபாலோவராக இருங்க, பெரிய ஃபேனாக இருங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்று அவர் தமிழ் தமிழகத்தின் ஒரு கட்சியை தொடங்கி தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு சக்தியாக வந்து இருக்கும்போது உங்களை போன்றவர்கள் இந்த மாதிரி இடத்துல இருந்துட்டு நீங்கள் இன்னொரு கட்சிக்கு ஆதரவு செய்கிறீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓகே, விஜய் அவர்கள் எந்த கட்சியிலையும் எந்த எந்த இடத்துலையும் போட்டி போடலை, தமிழக வெற்றிகளும் போட்டி போடலை, பட் நான் பிஜேபி சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் ஒரு பொய்யான ஒரு சப்பக்கட்டு கட்டினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இனி விஜய் அவர்கள் எடுத்து வைக்கிற கொள்கைகள் பிஜேபிக்கு எதிராக இருந்தால், அதாவது மதவாதத்துக்கு எதிராக எதிராக இருந்தால் உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்? இப்போ நான் இவரை கேட்கறத விடுங்க, ஏன்னா இவர் வந்து ஒரு பசுத்தோல் போர்த்திய எப்படி சொல்கிறது, சாரி ஆமாம் புலித்தோல் பொருத்திய பசுன்னு தான் சொல்லுவேன், ஓகேங்களா? உங்ககிட்ட புலி மாதிரி காமிச்சிக்கிறாப்புல, பட் உண்மையாலுமே புலி கிடையாது, பசு தான் அவர். இன்னும் கூட பசு கூட சொல்ல மாட்டேன், ஆடுன்னு வேணா சொல்லலாம், ஓகேங்களா? ஸோ அது வேண்டாம், பசுனே சொல்லிட்டு போயிடும். ஏன்னா இவங்க அதை பிடிச்சி தான் தொங்கிட்டு இருப்பாங்க. ஆடுனா நம்ம கேட்டகரியில் வந்துடுது. ஏன்னா ஆட்டுக்குன்னு ஒரு டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்சியேஷன் இருக்குது, அதோட கெப்பாசிட்டி குவாலிட்டி வேறு மிருகத்துக்கு வராது. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி நபரை ஃபாலோ பண்ணக்கூடிய தளபதி ஃபேன்ஸ் நீங்கள் நீங்கள் தான் உண்மையான சொல் த்ரெட் அப்படின்னு சொல்ல போனால் தளபதி அவர்களுக்கு த்ரெட் யாருன்னு கேட்டால் உங்களை மாதிரி நபர்கள் தான் த்ரெட். த்ரெட்டுனா புரியலையா? பயம். உங்களை நம்பி அவர் இறங்கியிருக்கார். நீங்கள் இது போன்ற நபர்களை ஃபாலோ பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா அவங்களுடைய கருத்தை நீங்கள் உள்வாங்குறீங்க, அவங்களுடைய கருத்தை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்றது தவறு கிடையாது. கருத்தை உள்வாங்கிட்டு அதற்கு உங்களுடைய பதில் கருத்து என்னவா இருக்க போகுது, அதான் இங்கே கேள்வி. அதுவும் தெளிவான கருத்தை நீங்கள் முன்வைக்கணும். அசிங்கமாக வந்து கெட்ட வார்த்தையில் திட்டுவதோ, கெட்ட வார்த்தையில் அவர் குடும்பத்தை பற்றி அவரை பற்றி பர்சனல் அப்படிலாம் இருக்கக்கூடாது. அவர் இந்த ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறாருன்னா அந்த கருத்துக்கு உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்? நீங்கள் விஜய் ஆதரவாளர்கள் அப்படின்னா இப்போ நீங்கள் முடிவு எடுக்கணும். இல்லை நான் விஜய் அவர்களின் படத்துக்கு மட்டும்தான் ஃபேன், நான் வந்து அவருடைய கொள்கை கட்சி அதெல்லாம் நமக்கு இல்லை, எனக்கு வந்து வேறு கட்சி தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக இருக்காதீங்க, ஆதரவாளர்கள் கிடையாது. ஈவன் you watch Vijay ஃபிலிம்ஸ்னா இருந்தால் கூட நீங்கள் விஜய் ஃபேனாக இருக்க முடியாது, அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா விஜய் ஃபேனாக இருந்தாலுமே இல்லைனாலும் அவர் எடுத்து வச்சிருக்க முதல் அறிக்கையிலே முதல் விஷயத்திலேயே ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்ன கிடைக்கணுமோ அதை நோக்கி தான் எனது பயணம் இருக்கும் அப்படின்னு கிளியராக சொல்லும்போது அதை புரிந்து கொள்ளாத நபர்கள் நீங்கள் எப்படி விஜய் ஃபேன்ஸாக இருக்க முடியும்? ஓகே, ஸோ இதையும் மீறி நீங்கள் இது போன்ற நபர்களை ஃபாலோ பண்ணி அவர்களுடைய ஐடியாலஜிக்கு எசஞ்சு கொடுத்து, ஓகே, அதை வளைஞ்சு கொடுத்து அப்படியே நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி மதவாத கட்சியை நீங்கள் பின்னாடி போனீங்க அப்படின்னா உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வீடியோ லாஸ்ட்டாக போட்டு முடிச்சுக்கிறேன். அப்படி தான் இருக்க போகுது. See you on another video. Love you all. Take care. Bye bye.
I am happy, very happy to live here.